ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். இதன் மூலியமாக பார்த்தேலையானால் இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி, அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம். வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாம் தேதி. ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால பார்த்தோம்னா தசமி ஒரு நாழிகை அது மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது. அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும். இருபத்தி ஒன்றாம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர். அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ, ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தேனால் பௌர்ணமி. இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானுடைய திருமண திருமணத்தை சொல்கிறது, சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை சொல்லக்கூடியது. இந்த பங்குனி உத்திரம் நாள்னு பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு கொடுங்க. இந்த வாட்டி துவாதசி வேறு வருது, அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி, அதாவது பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி, ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு சப்தமத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து பண்ணுறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல பார்த்தாலேயானால் சூரியன், புதன் மற்றும் ராகு இருக்கார். இதன் மூலியமாக நீங்கள் வந்து எதிர்பாலினத்தவர் சொல்லக்கூடியது முற்றுமாக முற்றிலுமாக நம்பி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் யாருமே வந்து வெற்றி பெறக்கூடிய நிலைமையில இருக்க முடியாது. இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை ரொம்ப கண்காணிப்பாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் போயிருக்கார். எட்டாம் இடத்துல குரு பகவான் போய் மறைந்து இருக்கிறதுனால தனக்காரகனே வந்து மறைந்திருக்கிறதும் தனஸ்தான அதிபதியே அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை, அதாவது தனஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, பணம் நிச்சயமாக வரும். ஆனால் சிறு சிறு கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வலுத்து போயிருக்கு. சனி பகவான் துர்கிரகங்கள் ரெண்டு இருக்கிறதுனால, அதாவது சனியும் செவ்வாயும் இருக்கிறதுனால எல்லா போட்டித் தேர்விலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ஆனால் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வெளி மதத்தினர், வெளிநாட்டவர் மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். அவர் வந்து பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். பணம் லாபம் அதிகமாக கிடைக்காது. லாபம் வந்து கைக்கு வாய்க்கு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலையும் புதிய தொழிலும் கிடைக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே சந்திர பகவான் போகிறார். அது வந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து நீ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் சுபத்துவம் அடையிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சு குருவினுடைய பார்வையும் இருக்குது, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது, சனியினுடைய பார்வையும் இருக்குது, சுக்கிர பகவானுடைய பார்வையும் பன்னெண்டாம் இடத்துல உழறது. பன்னெண்டாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது. அதனால் உங்களுக்கு ஆஃபீஸ் விஷயமாக அதிகமாக சுற்ற சுற்ற வேண்டிய காலகட்டாயம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் ராசியிலேயே இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுற சந்திர பகவானுக்கு பார்த்தோம்னா சனியினுடைய பார்வை புனர்ப்பு யோகம் இருக்கிறதுனால தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வளர் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருந்தாலும் கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். பன்னெண்டு உங்களுடைய ராசியில் சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து அதீதமாக பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து இந்த கன்னியா ராசிக்காரர்கள், அதுவும் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஹயக்ரீவர் கோவிலுக்கு போய் செட்டி புண்ணியம் போங்க, ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஏலக்காய் மாலை போட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அருகில் இருக்கக்கூடிய அதாவது வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதை தவிர வந்து பச்சை பயிறு சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதாவது இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து அந்த இது பெருமாள் கோவிலில் கொடுங்க, நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்க. அதன் மூலியமாக புத பகவான் நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.